Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
அன்புள்ளம் கொண்ட ரெட்ரோ ஆன்மீகம் அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னோட பேர் Anantha Narayanan. நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த இது இருபது வருஷமா நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த ரெட்ரோ ஆன்மீகம் சேனல்ல ஒவ்வொருத்தருடைய பிறப்பினுடைய ரகசியம், அதாவது எப்படின்னா நம்ம பிறக்கிறோம், ஆனா சமயங்கள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வாழ்க்கையினுடைய பாதை வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டது பார்த்து. அப்போ வந்து ஒருத்தருடைய பிறப்பு வந்து என்ன, எதனால அவங்க பிறந்திருக்காங்க, அதுல வந்து ஏன்னா காலம்ன்றது ரொம்ப பெருசு, அது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன துளி மாதிரி. இந்த காலகட்டத்துல நம்ம இங்க பிறந்திருக்கோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது. நம்மளுடைய இங்க பூமிக்கு வந்த அந்த வேலை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம திரும்ப பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முடிக்கல, நம்ம வந்து சொத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னோம்னா நமக்கு மறுபிறப்பி உண்டு. புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரியான ரகசியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இது காலபுருஷ தத்துவத்துல மூணாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள். இப்ப இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுல உங்களுக்கு வந்து இந்த ராசிக்கு அதிபதி புதன், புதனுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம்னா செவ்வாய்க்கும் உள்ள தொடர்புகள், அது மாதிரி புதனுக்கும் திருவாதிரை நட்சத்திரம்னா ராகுவுக்கும் உள்ள தொடர்புகள், அது மாதிரி புதனுக்கும் புனர்பூச நட்சத்திரம்னா குருவுக்கும் உள்ள தொடர்புகள். இதை வச்சுதான் வாழ்க்கை இருக்கு. பொதுவாக அவங்களுடைய படிப்பு இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும். படிப்பு பொறுத்தளவுல நீங்க கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாம தள்ளி போடாம படிக்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும்தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். மற்றபடி மிதுன ராசி அன்பர்கள் வந்து காதலிச்சாங்கன்னாலும் குடும்பத்துக்காக காதலை கைவிடக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க நான் எதையும் நல்லா ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, எதையும் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, எல்லாரையும் அரவணைச்சு வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயம் சொல்றதுக்கு முன்னாலேயே அவங்களாவே கத்துக்கிட்டு அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் காசு கையிலே இருக்காது. அது வந்து இந்த மிதுன ராசிக்கு ஒரு பெரிய விஷயம். அதனால பொருளாதாரத்தை பணங்காசை மட்டும் வேற யாரையான ஒருத்தரை மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு அவங்க ஒர்க் மட்டும் பார்க்கறது அந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்கனாலே இவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். இவங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி செவ்வாய் அப்படின்றதுனால பொதுவாக இவங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் எதிர்ப்புகள்னால எதிரிகள்னாலையும் கூட உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். இவங்க வண்டி வாகனத்துல போகும்போது ஜாக்கிரதையா போகணும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் தான் பத்தாவது வீட்டுக்கும் அதிபதின்றதுனால குடும்ப வாழ்க்கையில அடிக்கடி சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானம். அதனால வந்து ஈகோ கிளாஷ் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. பொதுவாக இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை இவங்க தவிர்த்துக்கிட்டாங்கனாலே பெரிய லெவல்ல இவங்க வளர்ச்சி அடைய முடியும். பொதுவாக இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஜோதிட ஞானம் இதெல்லாமே இருக்கும். வானசாஸ்திரம் இதெல்லாமே தெரியும். கணக்கு நல்லா வரும், கணிதம் வந்து உங்களுக்கு நல்லா வரும். இவங்களுடைய தொழில் ரீதியா பாதகாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் தான் கர்மாதிபதியாகவும் இருக்கார். அதனால பொதுவாக வந்து இவங்க எப்பவுமே குரு பகவானை வணங்குறது, சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய குரு பகவானை, தட்சிணாமூர்த்தியை, குரு தட்சிணாமூர்த்தியை இவங்க வந்து சிவன் கோயிலை சுத்தி வந்து வணங்குறது. அதே நேரத்துல நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்குறது. இவங்க வந்து சித்தர்கள், ரிஷிகள் அந்த மாதிரி உள்ளவங்களையும் வணங்குறது இவங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். குரு பகவான் தான் இவங்களுக்கு கல்யாணம் மட்டும் இல்லை, வேலைக்கும் ஒரு முக்கியமான காரணம்ன்றதுனால குரு பகவானை வணங்குறது, குருமார்கள் பாபா அந்த மாதிரி வந்து சித்தர்கள், அது மாதிரி கோரக்க சித்தர் கோயில்லாம் இருக்கு, அது மாதிரி சித்தர்கள் இல்லை சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலங்கள் அதெல்லாம் வந்து தேவார பாடல் பட்ட ஸ்தலங்கள் எல்லாமே சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலங்கள். ஆனால் தேவார பாடல் பட்ட ஸ்தலங்கள்ல போய் வணங்குறது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கல்யாணத்துலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, வேலையிலையும் சரி மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கும். இவங்க வந்து விடாம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வேண்டதை பழக்கம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த வருஷம் ஆரம்பிச்சு அடுத்த வருஷம்லாம் உங்க லைஃபோட லைஃப் பயங்கரமா சேஞ்ச் ஆகிடும். இவங்க சரியான பாதைக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாலே இவங்களுடைய வாழ்க்கை வந்து மிக நல்லா இருக்கும். இதில் அது முக்கியமாக சொல்ல போனோம்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் மிதுன ராசிக்காரங்க கஷ்டப்படுறத பார்க்குறோம். இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க வந்து ரிஷப ராசியில உள்ளவங்க ஓரளவு நல்லா இருப்பாங்க. ஆனால் மிதுன ராசியில உள்ளவங்க வந்து ஆரம்பத்துல நல்லாவும் பிற்காலத்துல கஷ்டப்படுறதையும் நிறையா நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அது செவ்வாயோட நட்சத்திரம். அந்த செவ்வாய் தான் இவங்களுக்கு ஆறாவது வீட்டு அதிபதியாகவும் இருக்கார். அதனால பொதுவாக வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க வந்து முருகனையும் சேர்த்து வணங்குறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க சிவனை தான் வணங்கணும். அதனால அவங்க சிவன் கோயிலுக்கு போய் நான் சொன்ன மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது. நடராஜர் அபிஷேகங்கள் நடக்கும், வருஷத்துக்கு ஆறு அபிஷேகம் தான் நடக்கும். அதனால நடராஜர் அபிஷேகங்களை தரிசனம் பண்றது, முக்கியமா திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறதுக்கு அந்த அபிஷேகம் நடக்கும்போது இவங்களால முடிந்த பொருள்களை அந்த அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். இதுல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரமும் குருவோட நட்சத்திரம் தான். ஸோ அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து இந்த தென்முக கடவுள் அப்படின்னு தட்சிணாமூர்த்தியையும் நவகிரகத்துல குரு பகவானை வணங்கிறது அவங்களுக்கு எல்லா விதத்துலையும் நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இது மாதிரி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உள்ள அர்த்தங்களை தெரிஞ்சுட்டு தினமும் கொஞ்சம் யோகாவும் பண்ணிட்டு இது மாதிரி வியாழக்கிழமை குரு பகவானை வணங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா சிக்கல்களையும் தீர்த்து குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தொழில் வேலை அந்த மாதிரி இடங்களையும் சரி, எல்லாத்துலேயும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிறதே உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். இதுதான் உங்களோட வாழ்க்கையோட ரகசியம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நண்பர்களே, உங்களோட இந்த நம்ம இப்போ இது வரைக்கும் இந்த நம்ம வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள். இந்த ராசி அனைத்து பேருக்கும், ஒரு ராசின்னு எடுத்துட்டோம்னா அதுல சின்ன வயசுலையும் இருக்கலாம், நடுத்தர வயசுலையும் இருக்கலாம், மாணவ பருவத்திலையும் இருக்கலாம், வயசானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து எல்லாருக்கும் இது ஒரே மாதிரி இருக்குமானா இல்லை, அவங்களுடைய தசாபுத்தி பொறுத்தளவுல மாறும். அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த சுச்சுவேஷன், எந்தெந்த கிரகங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இந்த பத இந்த பலன்களையும் சேர்த்து வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா புரியும். எப்ப பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கி பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், படிப்பு, வேலை, கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இல்லை உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் அவங்கள்ட்ட நீங்க கொண்டு போய் உங்க ஜாதகத்தை காமிச்சு பார்த்துட்டு இந்த பலன்களையும் நீங்க கேட்டு இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்போ லைஃப் வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். அப்படி யாருமே உங்களுக்கு ஜோதிடர் கிடைக்கலன்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுலேயே என்னுடைய நம்பர் இருக்கும், நீங்க இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த வாழ்க்கையை நம்ம சரியான பாதையில வச்சு சரியான பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.